உயர் இறை சூட்சமம் உயிர்நிலையாய் உறைந்திருக்கும் அற்புத சிவசபைதனில் அவ்வுயர் நிலையின் ஊர்ஜித நிலையாய் நிற்கும் சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய காலை நித்திய அதிகாலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமிகு நல் ஆதவன் அவன் கதிர்நிலை ஒரு ஆதவன் நிலையாய் அக்கதிர்நிலை பரவி நிற்க, ஒவ்வொரு தளமதும் அக்கதிர் நிலையால் உயர்ந்திருக்க, அச்சூட்சமம் என் நிலையில் நிலவுகின்ற தன்மை போல் ஒரு அது ஆதி இறைவேல் ஆதி சூட்சம இறைவேல் ஒரு வேலாய் அது பகிர்ந்திருக்க, அவ்வேலின் அருள்நிலை கதிரது அத்துணை லோகமது கண்டிருக்கும் திருமுருகப் பெருமானின் நிலைக்குள் அது சென்றது கலந்திருக்க, அக்கதிர் வெப்பநிலை சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தியிருக்க, நிகழ்த்தும் நிலைக்குள் இப்பூவுலகம் மாறி நிற்க, பூவுலக யுகநிலை மாறி நிற்க, அந்நிலை தன்கரம் கொண்டிருக்கும் அற்புத ஆதவனாய் மிளிர்ந்திருக்கும் சிவசபை ஆசானுக்கு நல்லாசி அவன் சீடர்களுக்கு அவனாசிதனை பகிர்ந்தளித்து நல்நிலையாய் அமர்கின்றோம் அவ்வை.